ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ, எல்லாருக்கும் வந்து தேவையான ஒரு வீடியோ. முக்கியமாக வந்து லேடிஸ்க்கு இந்த பூஜை பாத்திரம் தேய்க்கிற வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பல பல பலன்னு ஷைனிங்காக புதுசு மாதிரியே இருக்குது பாருங்கள். இதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படி இருக்க பாத்திரத்தை நம்ம பல பலன்னு வந்து புதுசு மாதிரி மாற்றிடலாம். ஒன்றுமே தேவையில்லைப்பா. இதுக்கு வந்து சுடுதண்ணி தேவையில்லை, புளி தேவையில்லை, லெமன் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. பாருங்கள், ஈஸியான மெத்தடு. ஒரே ஒரு நிமிஷத்தில் நம்ம வந்து ஒரு மாதம் ஆனாலும் கருத்து போகாதுப்பா. அந்த மாதிரி வந்து ஒரு பவுட்ரு ஒன்று ரெடி பண்ணலாம் வாங்க. அது என்ன பவுட்ருன்றது பார்த்துக்கலாம். கோதுமை மாவு தான்ப்பா. மெயினாக வந்து கோதுமை மாவு இதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த ஒரு பொருள்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சர்ஃப் எக்ஸல். நம்ம எந்த ஒரு பவுட்ரு இருந்தாலும் துணி துவைக்கிறதுக்கு எந்த பவுட்ரு யூஸ் பண்ணாலுமே நம்ம அந்த பவுட்ரு வந்து இதில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு ஒரு 2 ஸ்பூனு, டிடர்ஜென்ட் பவுடர் ஒரு 2 ஸ்பூனு, அடுத்து வந்து கோல மாவு ஒரு 2 ஸ்பூனு. இது மட்டும் போதும்பா. இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி இதை வச்சு தேய்ச்சிட்டு அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துட்ருக்கும். இது மாதிரி பயனுள்ள ஒரு டிப்ஸ் எல்லாம் வந்து நம்ம வீடியோவில் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் வந்து எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியும். பாருங்கள், இது மாதிரி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். நம்மளுக்கு வந்து அப்பப்போ இது மிக்ஸ் பண்ண வேண்டிய வேலை கிடையாது. இது மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டாலே நம்ம அவசரத்துக்கு இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வந்து டைமே இருக்காது. புளி வச்சு லெமன் வச்சு தேய்ச்சி அதெல்லாம் போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு அதுக்காக வந்து எந்த ஒரு மெனக்கெடலும் இல்லாமல் ஒரே ஒரு வேலை மட்டும் செய்யுங்க. இதை வந்து ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது லீவ் டைமில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்போ விளக்கு தட்டு தேய்க்கணுன்னாலும், பூஜை பாத்திரம் தேய்க்கணுன்னாலும், இல்லை வெள்ளி பாத்திரம் தேய்க்கணுன்னாலுமே இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம்ப்பா. பாருங்கள், நம்ம இப்போ இதை எவ்வளோ பளிச்சுன்னு வந்து தேய்ச்சி எடுக்கலாம் பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நானே ஃபஸ்ட் டைம் இதை ரெடி பண்ணி செய்யும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு கூட சரி இது சரியாகுமா அப்படின்ற ஒரு டவுட்டோடு தான் வந்து நானும் வந்து ரெடி பண்ணி தேய்ச்சேன்ப்பா. ஆனால் சூப்பரான ஒரு ரிசல்ட் ஒன்று. நம்ம அழுத்தி தேய்க்க தேவையில்லை, நார் தேவையில்லை, நம்மளுக்கு வந்து ஸ்க்ரப்பர் வந்து கம்பி ஸ்க்ரப்பர் இதெல்லாம் எதுவுமே வேண்டாம்ப்பா. சும்மா நம்ம கையில் வந்து லைட்டாக அப்படி வச்சு நம்ம நார்மலாக பாத்திரம் தேய்க்கிற மாதிரி வந்து தேய்ச்சாலே போதும். எவ்வளோ சூப்பராக வந்து போயிடுது பாருங்கள். நீங்களே வந்து பாருங்கள். நான் அழுத்தியெல்லாம் தேய்க்கல, சும்மா வந்து ஸ்க்ரப் பண்ணால் போதும். நம்ம கையில் தொட்டு ஸ்க்ரப் பண்ணாலே அந்த மாவை சும்மா அப்படியே பல பல பலன்னு வந்து ஜொலிக்க ஆரம்பிச்சிடுது. இது நம்ம நல்லா வந்து தேய்ச்சி முடிச்சுட்டு இதுவே போதும் நம்மளுக்கு, பளிச்சுன்னு தான் இருக்குது. இருந்தாலுமே நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக வேணும், நல்லா வந்து வெள்ளையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பீத்தாம்பரி பவுடர் நம்ம நார்மலாக வந்து எப்போவும் யூஸ் பண்ணுற மாதிரி பித்தளை பாத்திரங்களுக்கு இந்த பீத்தாம்பரி பவுடர் நம்மளுக்கு எல்லா கடையிலையுமே வந்து கிடைக்கும். நம்மளுக்கு இந்த பீத்தாம்பரி பவுடர் சும்மா கொஞ்சமாக ஒரே ஒரு புடி அப்படி எடுத்து தொட்டு தேய்ங்க. சூப்பராக பாருங்கள். நான் புளி போடல, அதுக்குன்னு வந்து நம்ம வந்து எண்ணெயை துடைக்கணும், கழுவணும், திரி எடுக்கணும், அந்த எண்ணெய்லாம் பசெல்லாம் முதல்ல வந்து சோப் போட்டு கழுவணும், அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக அப்படியே புதுசு மாதிரி நம்ம கடையில் வாங்கும்போது எப்படி இருந்தோ அதே மாதிரி அப்படியே வெள்ளையாக மாறிடுச்சு பாருங்கள். புதுசாக அப்படியே பாலிஷ் பண்ண மாதிரி இருக்குது பாருங்கள். அடுத்து பாருங்கள், விளக்குல அந்த எண்ணெய் கரை, அந்த பிசு பிசுப்பு எல்லாமே அப்படியே தான் இருக்கும். நான் எதுவுமே அதுக்கெல்லாம் தனியாக எதுவும் ரெடி பண்ணியெல்லாம் செய்யலை, கழுவுல பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம குங்குமம் மஞ்சள் மட்டும் நம்ம வந்து தண்ணியில் வந்து கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம டேரெக்டாக அந்த பவுட்ரு போட்டு தேய்ச்சிட்டு நம்ம அந்த பீத்தாம்பரி பவுட்ரு வந்து போட்டு தேய்ச்சாலே போதும்ப்பா. ஒரே ஒரு நிமிஷத்துலேயே நம்ம வந்து இந்த பாத்திரத்தை வந்து சூப்பராக அப்படியே பளிச்சுன்னு புதுசு மாதிரியே வந்து நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். கஷ்டமே இல்லாமல் மெயினாக வந்து நம்மளுக்கு பாத்திரம் தேய்க்கணும், பூஜை பாத்திரம்னாலே நம்மளுக்கு அதுக்காகவே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம டைம் வந்து ஒதுக்க வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ நேரம் தேகவே இல்லைப்பா. இப்போ இந்த பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 10 நிமிஷத்தில் நீங்கள் தேய்ச்சிட்டு கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு தூரமாக வந்துடலாம். பாருங்கள், நான் ரொம்பலாம் அழுத்தியெல்லாம் தேய்க்கல பாருங்கள், நீங்களே பாருங்கள். சும்மா லைட்டாக அப்படி தேய்ச்சாலே நமக்கு போதும். அந்த எண்ணெய் பசையும் இருக்காது. ஏன்னா நம்ம வந்து அதில் துணி பவுட்ரு வந்து அதில் சேர்த்துருக்கிறதால நம்ம அந்த எண்ணெய் பசையும் எடுத்துரும். அதே மாதிரி கோதுமை மாவு பார்த்திங்கன்னா ஆயிலை வந்து சுத்தமாக வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். எவ்வளோ ஆயில் இருந்தாலும் அந்த கோதுமை மாவு போட்டிருக்கிறதால அந்த ஆயிலு, அந்த கருப்பு இதெல்லாம் வந்து ஃபுல்லாக ரிமூவ் ஆகி கொடுத்துரும் உங்களுக்கு. பாருங்கள், நான் கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். நான் உங்கள் எதிரில் தான் தேய்க்கிறேன். எதுவும் வந்து ஸ்க்ரப்பு போடல, எதுவும் போடல. வெறுமனையாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சர் மட்டும்தான் நம்ம ரெடி பண்ணி போட்டு தேய்ச்சிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்கள்.
நம்ம இதுக்கு மேலே கொஞ்சம் அந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கு இல்லைங்களா, இதுக்கு மட்டும் நம்ம பீத்தாம்பரி பவுடரை ப்ரெஷ்ஷு வச்சு நம்ம வந்து தேய்க்கும் போது, நம்ம கையில் தேய்ச்சாலும் அந்த டிசைன்ஸில் இருக்கிற அந்த கருப்பெல்லாம் போகாது. அதனால் நம்ம கொஞ்சம் சாமி பாத்திரம் தேய்க்கிறதுக்காக ப்ரெஷ் எப்படி நம்ம வந்து கண்டிப்பாக வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் ஒன்று, அப்படி இல்லாதவங்க புதுசாக ஒரு ப்ரெஷ் ஒன்று வாங்கி யூஸ் பண்ணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து தேய்ச்சாலே பாருங்கள், தேய்க்கும் போதே உங்களுக்கே தெரியும் ரிசல்ட்டு. செம்மையாக அப்படியே வெள்ளையாக அப்படியே புதுசு மாதிரியே ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம கடையில் பார்க்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்ப்பா விளக்கு பார்க்கறதுக்கு. அதேமாதிரி இது நம்ம தேய்ச்சி வச்சாலும் அடுத்து நம்ம விபூதி போட்டு தேய்க்கணும், நம்ம வந்து துணி போட்டு துடைக்கணும், அதெல்லாம் எதுவுமே தேவையில்லப்பா. நீங்கள் அப்படியே தேய்ச்சி வச்சுட்டு அப்படியே நீங்கள் சாமிக்கு பொட்டு வச்சு நம்ம விளக்கேற்றலாம். அவ்வளோ சூப்பராக கிளியராக வந்து உங்களுக்கு ஈஸியாக, அதுவும் ஈஸியான வேலைன்னா நம்மளுக்கு பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு. அதுக்கு முன்னால நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். இனிமேல் வந்து நீங்களே விருப்பப்பட்டு நீங்களே வந்து ஈஸியாக வந்து தேய்க்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷத்தோடு இந்த வேலையை செய்யலாம், கஷ்டம் இல்லாமல். பாருங்கள், விளக்கு பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அப்படியே தக தக தகன்னு இருக்குது புதுசு மாதிரியே. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டு நான் வந்து மொத்த பாத்திரத்தையும் தேய்ச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போது மொத்த பாத்திரமும் தேய்ச்சாச்சு. அதில் வெள்ளி பாத்திரமும் வச்சுருக்கோம் பாருங்கள். அதுவும் பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது. அதுக்கும் நான் தனியாலாம் எதுவும் தேய்க்கலப்பா, இந்த பவுட்ரு இதை போட்டு தேய்ச்சிருக்கேன். அடுத்து வந்து நம்ம சாமிக்கு பொட்டு வச்சுக்கலாம். விளக்குக்கெல்லாம் வந்து பொட்டு வச்சு எப்பயுமே வந்து விளக்கு தட்டுலாம் தேய்ச்சாக்கா அப்படியே வைக்கக்கூடாது. அதனால் வந்து பொட்டு வச்சு அன்னைக்கே வந்து விளக்கு ஏற்றிடணும். நம்ம மறுநாள் சாமி கும்பிட்டா கூட நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கே வந்து விளக்கு தட்டு தேய்க்கிறோம், வீடு வாசல் க்ளீன் பண்ணுறோம்னா நம்ம அன்னைக்கே வந்து சாமிக்கு அந்த மாதிரி கழுவிட்டு நைட்டில் வந்து சும்மா வைக்கக்கூடாது. அதனால் நம்ம பொட்டு வச்சு சாமிக்கு விளக்கு ஏற்றிக்கலாம். பொட்டு வைக்கிறதுக்கு நான் இதில் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் சேர்த்துருக்கேன். எப்போவுமே நம்ம வந்து சாமிக்கு பொட்டு வைக்கும்போது நல்லா வந்து வாசனையாக இருக்கணும். எப்பவுமே அந்த வாசனை பொருள்லாம் வந்து சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த குங்கும மஞ்சளில் நம்ம வந்து கற்பூரமும் பச்சை கற்பூரமும் அந்த ஜவ்வாதும் கலந்து வைக்கும்போது வீடே நல்லா நம்மளுக்கு ஒரு கோவிலில் இருக்கிற ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். நல்லா கம கம கமன்னு வாசனை இருக்கும். பாருங்கள், நீங்களும் இதை வந்து யூஸ் பண்ணி பயன்படுத்தி பாருங்கள். ரிசல்ட் எப்படின்னு கமெண்ட்ஸ்.